ஹாய், உங்க பசங்க எப்ப பார்த்தாலும் மொபைலும் கையுமா சுத்திட்டு இருக்காங்களா? அதை பற்றி உங்க வீட்டுல எப்பொழுதும் பிரச்சனையா இருக்கா? நீங்க சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேன்றாங்களா? அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டுமே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றாங்க, ஆனா படிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? என்னோட பசங்க கொஞ்சம் உட்கார்ந்து படிச்சா பெரிய ஆள் ஆயிடுவான், ஆனா உட்கார்ந்து படிக்க மாட்டேன்றானே அப்படின்னு உங்களுக்கு பதை பதைப்பா இருக்கா? என்னோட பையன் கேரியர்ல என்ன பண்ண போறான் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கா? கவலையே படாதீங்க. உங்களுக்காகவே emocare ஒரு 2 மணி நேர இலவச ஆன்லைன் பயிற்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த 2 மணி நேர ஆன்லைன் பயிற்சியில நீங்க என்னெல்லாம் கத்துக்குவீங்க அப்படின்னா, உங்க பசங்களை உளவியல் ரீதியான டெக்னிக்ஸ் மூலமா எப்படி அவர்களை வழி நடத்தலாம் அப்படின்னு கத்துக்க போறீங்க. நீங்க உங்க பசங்க ஸ்மார்ட் லேர்னிங் அப்படின்னா என்னன்னு கத்துக்குவாங்க. ஸ்மார்ட் லேர்னிங் மூலமா வந்து எப்படி மெமரியை இன்க்ரீஸ் பண்ணலாம், பிரெயின் ஜிம் மூலமா என்னுடைய மெமரியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், நிறைய மதிப்பெண் வாங்கலான்றதை கத்துக்க போறாங்க. ஒரு கேரியரை எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத கத்துக்க போறாங்க. இதை அத்தனையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறது Seethalakshmi Sivakumar from Emocare, senior psychologist with 15 years of experience and my team of Emocare professionals. இந்த நிகழ்ச்சியில இப்பவே உங்களுக்கு கலந்துக்கணுன்ற ஆர்வம் வந்திருக்கும். நீங்களும் உங்க குழந்தையும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப்புக்கு இப்பவே மெசேஜ் பண்ணுங்க. உங்களை இந்த நிகழ்ச்சியில நாங்க இணைச்சுக்கிறோம்.